Hi friends, welcome to Madhunavin vlog channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து நாளாக மலேசியாவே ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருந்த ஒரு விஷயம் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீழே விழுந்த அந்த விஜயலட்சுமி அவங்கள பற்றி தான் வந்து நான் சொல்கிறேன். ஸோ அவங்கள தேடுற ஒர்க்கை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க சாட்டர்டேவோட. அவங்க வந்து விழுந்தது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி தேர்டு வந்து காலையில் ஒரு எயிட் டு நைன்குள்ளே வந்து கீழே வந்து விழுந்தாங்க. ஸோ அவங்க விழுந்த அந்த இடத்துலேருந்து எட்டு மீட்டர் அளவுக்கு அது உள்ள டெப்த்தாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ இருந்து இங்கே இருக்க மலேசியாவில் இருக்கக்கூடிய ஃபயர் சர்வீஸில் இருக்கட்டும், இல்லை நிறைய பேர் வந்து ரொம்ப டே அண்ட் நைட்டாக வந்து கஷ்டப்பட்டு அவங்கள வந்து தேடிட்டு இருந்தாங்க. பட் ரெண்டு நாள் அவங்க எப்படியாவது அவங்கள உயிரோடு வந்து கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்கள தேடினாங்க. பட் ரெண்டு நாளுக்குள்ளே அவங்க வந்து கிடைக்கல. ஸோ தேர்ட் டே அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிடும், இதுக்கு மேலே அவங்க வந்து உயிரோடு இருக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இல்லை அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்படியாவது எப்படியாவது அவங்க இருந்தாவது எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இதில் எல்லாருமே மறுபடியும் அந்த ப்ராசஸ் வந்து அந்த ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து மலேசியா கவர்மெண்ட் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த அது எல்லாமே வந்து அதே மாதிரி வந்து ரொம்ப தீவிரமாக வந்து தேடிட்டு இருந்தாங்க. ஸோ ரோபோட்டிக்காக கேமராவாக இருக்கட்டும், இல்லை வந்து ஜிபிஐஎஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மூலமாக அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத வந்து தேடி அந் அங்கே அங்கேருந்து அவங்கள வந்து எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு வந்து ரொம்ப வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஸோ ஒன் வீக்காக வந்து இந்த ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல மட்டும் இல்லாமல் அதை சுற்றி இருக்கிற ஏரியாலையும் வந்து ரொம்ப வந்து தீவிரமாக வந்து தேடினாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரைனேஜ் அந்த ஹோலில் வந்து ஏதோ பிளாக் இருக்குது அப்படின்னு வந்து இது பண்ணாங்க, அதாவது நோட்டிஃபை பண்ணாங்க. அதுக்கப்புறம் மேபி அது அவங்களா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து ட்ரை பண்ணாங்க. அதாவது அங்கே இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னா அங்கேயும் வந்து தேடி கண்டுபிடிச்சாங்க. பட் அதுவுமே வந்து கிடைக்கல. அதுவுமே வந்து அவங்க கிடையாது. மலேசியா கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் தேர்ட்டித் வந்து என்ன டிசைட் பண்ணாங்கன்னா, மற்றவங்களோட ஹெல்த்தாக இருக்கட்டும், மற்றவங்கள பற்றி கன்சிடர் பண்ணி இதுக்கு மேலேயும் வந்து என்ன முயற்சி பண்ணாலும் அவங்க வந்து எப்படி கிடைப்பாங்கன்னு தெரியல, அதனால் இந்த ஒர்க்கை வந்து இதோட வந்து ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து எல்லாத்துக்கும் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் சாட்டர்டே, அதாவது ஆகஸ்ட் முப்பதாம் தேதியோட அவங்கள தேடுறத ஒர்க்கை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து இப்போவுமே வந்து கிடைக்கல. அதனால் அவங்க அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து ஊருக்கு வந்து கிளம்புறா அப்படின்னு வந்து கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ சண்டே பார்த்திங்கன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க பையன், அவங்க அவங்க ஹஸ்பண்ட், அவங்க சிஸ்டர், இவங்க எல்லாருமே வந்து அவங்க விழுந்த அந்த இடத்துக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்திட்டு, அதாவது விளக்கை பற்றி இறுதி அஞ்சலி செலுத்திட்டு அங்கேருந்து ஒரு பிடி மண்ணை வந்து அவங்க ஞாபகார்த்தமாக எடுத்துகிட்டு இந்தியா வந்து போயிட்டாங்க. ஸோ நேற்று சண்டே அவங்களுக்கு வந்து ஃபைவ் ஓ கிளாக் வந்து ஃப்ளைட்டு இந்தியாவுக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நேற்று வந்து அவங்க மலேசியாவிலேருந்து இந்தியா வந்து கிளம்பிட்டாங்க. பட் அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே வெனஸ்டே பார்த்திங்கன்னா ஒரு மீட்டிங் இருக்குது, கவர்மெண்ட் மீட்டிங் இருக்குது. ஸோ அப்போது இங்கே மலேசியா கவர்மெண்ட் வந்து அவங்க விஜயலட்சுமிக்கு வந்து என்ன காம்பன்சேஷன் கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி கவர்மெண்ட்டில் வந்து பேசுகிறதா வந்து இருக்காங்க. ஸோ என்ன காம்பன்சேஷன் கொடுப்பாங்க என்ன அப்படிங்கிறது வந்து தெரியலை. பட் என்ன தான் வந்து காம்பன்சேஷன் கொடுத்தாலும் அவங்களோட அம்மா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து எதையுமே வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஸோ எங்கேருந்தோ வந்து சுற்றி பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசையோடு கிளம்பி வந்தவங்களுக்கு இப்படி நடந்தது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப வந்து கஷ்டம். ஸோ இங்கே இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த இன்சிடெண்ட் கண்டிப்பாக வந்து மறக்கவே முடியாது. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே மஸ்ஜித் இந்தியாவில் அந்த நடந்த பிளேஸில் அந்த அது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் கவர்மெண்ட் என்ன ரூல்ஸ் பண்ணுறாங்களோ ரூல்ஸ் போடுறாங்களோ அதை வந்து பப்ளிக் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கவங்க கண்டிப்பாக அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி எங்கே போனாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நடந்து போங்க. ஸோ நம்மளோட சேஃப்டி நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. கடைசி வரைக்கும் அவங்க வந்து கிடைக்கல, அது ஒரு பெரிய விஷயம். இப்போ விஜயலட்சுமி அவங்கள வந்து தேடுற ஒர்க் வந்து க இங்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க இப்போ வரைக்கும் வந்து கிடைக்கல. அவங்க ஃபேமிலியும் வந்து இந்தியா வந்து போயிட்டாங்க. ஸோ அது வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இனி நம்ம வந்து இங்கே இருக்கிற நம்ம வந்து ரொம்ப சேஃபாக வந்து இருங்க. ஸோ வெளியில் போனாலும் எங்கே போனாலும் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக வந்து இருங்க. நம்ம தான் வந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கணும். எந்த ஒரு நிமிஷத்தில் என்ன நடக்கும்னு யாருக்குமே வந்து தெரியாது. ஸோ நம்ம வந்து கேர்ஃபுல்லாக வந்து இருந்துக்கிறது நம்மளுக்கு வந்து நல்லது. ஸோ இந்த வீடியோ இதோட வந்து நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். Thank you. Thanks for வாட்சிங் this video. Bye.